அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இது முதல் மேடை, எப்படி பேசுறதுன்னு தெரியாது. லைட் முன்னாடி நிற்கிறதே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ரொம்ப நன்றி இந்த வாய்ப்புக்கு பிரசாந்த். விரைவில் படம் ரிலீஸ் ஆனோன்னு கல்யாணம் தான், அதுக்காக தான் 3 வருஷம் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சீக்கிரமாக பண்ணிடலாம். ரொம்ப நன்றி. உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்லபடியாக எழுதி நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். Thank you. 15 theatre release பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு ஃபீட்பேக் கொடுங்க. நன்றி.
அனைவருக்கும் கேரேஜ் படம் நல்லபடியாக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. உண்மையிலேயே நம்பிக்கைக்குரிய படமாக இருக்கும். மாஸ்டர் மகேந்திரன் ப்ரோவுக்கும் சரி, இயக்குனருக்கும் ஒரு நல்ல ஒரு அடுத்த ஒரு கட்டத்துக்கு இதாக இருக்கும். அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ப்ரெஸ் மீடியாவோட சப்போர்ட்டில் தான் கண்டிப்பாக நாங்கள்லாம் வந்துட்டுருக்கோம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோடய ஃபஸ்ட்டு மேடை. பிரசாந்த், லைஃப்பில் எல்லாருக்குமே ஒரு லைஃப்பில் எல்லாருக்குமே சேஞ்சிங் மூமெண்ட்டுன்னு ஒரு விஷயம் இருக்கும். அது வந்து என் லைஃப்பில் வந்தது பிரசாந்த் தான். ஆக்சுவலாக வேறு ஒரு கெரியரில் இருந்தேன். அவன் டெபியூ பண்ண ஷார்ட் ஃபிலிம்லேயுமே ஆக்சுவலாக அதில் நானும் இருந்தேன். ஸோ இன்றைக்கி அவன் டெபியூ பண்ணுற ஃப்யூச்சர் ஃபிலிம்லேயுமே அதில் நான் இருக்கேன். ரொம்ப நன்றி ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. அண்ட் விஜய், ஸோ எல்லாருமே இங்கே ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக. ஸோ மகி, விஜய், அசோக் அண்ணா, சக்தி, ஸோ அப்பா, முரளி அண்ணா, ஜினீஷ் அண்ணா, ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 to 9 years ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே நண்பர்களாக சேர்ந்து பண்ண படம் தான். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் தேவை. Thank you.
இந்த படத்துக்கு நான் ஆக்சுவலாக ப்ரொடக்ஷனில் இருந்தோம். V1 murder கேஸ்னு ஒரு படம் பண்ணோம். ஸோ அதில் ஒர்க் பண்ண சக்தி மூலமாக தான் எனக்கு பிரசாந்த் ப்ரோ தெரியும். தம்பி வந்து இது பார்த்துட்டு ஒரு திடீர்னு கூப்பிட்டாப்புல, இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு. நான் சொன்னேன், எனக்கு நடிக்க தெரியாதுடா, நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. ஸோ அங்கேருந்து சப்போர்ட் பண்ணது தான் எனக்கு எல்லாருமே. அங்கே ஒரு தம்பி நம்ம தாஸ் தசரதி, அப்புறம் டிஓபி, அப்புறம் விஜயண்ணா, அப்புறம் மை கூட நல்லா க்ளோஸ் ஆகிட்டோம். ஸோ அடுத்தது நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம், அது கூடிய சீக்கிரம் வரும். அண்டு அப்பா இல்லை, அவர் சொன்ன மாதிரி தான் எல்லோரும் ஒரு ஃபேமிலியாக இருந்தாங்க இங்கே. எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் என்னோடய ஒய்ஃப் வந்திருக்காங்க, ஸோ அவங்களுக்கு நன்றி. என் பசங்க, thank you.
Amigo garage இந்த படம் வந்து ரொம்ப நாளாக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த படம். எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த டீம் எனக்கு ரொம்ப புதுசான ஒரு டீம். மஹி தான் எனக்கு தெரியும், 10 வருஷமாக ஃப்ரெண்ட்ஸு. நாங்கள் விழாக்கு அப்புறம் இப்போ தான் வந்து சேர்ந்து நடிக்கிறோம். மற்ற டீம் எல்லாமே புதுசு. அப்புறம் தாசரதி, பேர் கரெக்டாக சொல்லிட்டேன்னா தாசரதி அவனை தெரியும். மற்றபடி டீம் எல்லாமே பழைய டீம், புது டீமாக. அப்புறம் இப்போ பழகினதுக்கப்புறம் ஃபேமிலி ஆகிட்டோம். அப்பா சொன்ன மாதிரி அவர் கையால் தான் சாப்பிட்றது, சாப்பிட்லன்னா அடிப்பார். அந்த மாதிரி ஃபேமிலியோட வந்து ரொம்ப சந்தோஷமாக இந்த படம் ஷூட் போச்சு. ஷூட்டிங்கே ஃபுல்லாக ஜாலியாக போச்சு எல்லாமே. மஹி பிரதர்லாம் இருந்தால் சொல்லவா வேணும், நடிக்கிறத விட நாங்கள் ஃபன்னாக இருந்தது தான் அதிகமாக இருந்துச்சு. ஸோ படம் நல்லா வந்துட்டுருக்கு. இதில் வந்து என்ன கேரக்டர்னா, நான் வந்து ஒரு மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னாலாம் இல்லாமல் ஒரு மாதிரி கேரக்டர் ரோல் மாதிரி பண்ணி அதுக்குள்ளே கேங்ஸ்டரில் எதுக்கு கேங்ஸ்டர்னு சொன்னால் நீ என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. அதனால் கேங்ஸ்டரில் வந்து நான் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கேங்ஸ்டர், கொஞ்சம் ஃபன் பண்ணுற மாதிரி அப்பப்போ நடுநடுவில் டேய் நான் முடிச்சுட்டு. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்னதாக பண்ணியிருக்கேன் ஒரு கேரக்டராக. நான் கொஞ்சம் அதிகமாக இதாக பண்ணாலும் டேரக்டர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியாக இருப்பார். ஆனால் அவருக்கு என்ன தேவையோ அதை அழகாக கேட்டு வாங்கிடுவார். ரொம்ப சாஃப்ட்டு. அவர் கேட்கும் போதே வந்து நம்மளுக்கு ஓகே ஓகே ஓகேன்னு தோணும். ரொம்ப சந்தோஷம் இந்த டீமில் வந்து நடித்து வந்ததுக்கு. Thank you so much. எல்லாரும் படம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அமிகோஸ் இந்த பேரில் இருக்க மாதிரியே ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி இந்த படம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதேமாதிரி எங்களுக்கு ஃபஸ்ட்டு படம் எங்களுக்கு நடிச்சது வாய்ப்பு பிரசாந்த் ரொம்ப thanks சொல்கிறேன். அதேமாதிரி என்ன மட்டும் இல்லை, நிறைய பேர் இது ஃபஸ்ட்டு படம் இதில் முரளி அண்ணா, இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. வாய்ப்பு கொடுத்து எங்களுக்கு இவ்வளோ பேர் சான்ஸ் கொடுத்துருக்கு. அதேமாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்டோடு நடிக்க வச்சிருக்குது. என்ன உதய் அண்ணா இருக்கார், ஜிஎம் சுந்தர் அண்ணா, மகி ப்ரோ. மகி ப்ரோ வந்து அப்போ இருந்தே ஃபேன் நான் மகி ப்ரோ. அப்புறம் தாஸு, சுப்பிரமணியன் அண்ணா. இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சது ரொம்ப சந்தோஷப்படுறோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் படம் ஹிட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி இது பண்ணி கொடுங்க. Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அமிகோ கேரேஜ் ஒரு நல்ல படமாக வந்திருக்கு. எல்லா மேடையிலும் எல்லோரும் சொல்கிறது தான். ஆனால் நான் உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப ஒரு அருமையான கதைக்களத்தோடு வந்திருக்கிற ஒரு படம். ஆக்ஷன், சென்டிமெண்ட் எல்லாம் கலந்த ஒரு படம். அப்புறம் என் மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் நன்றி, முக்கியமாக இயக்குனருக்கு, அப்புறம் எல்லா இணை துணை இயக்குனர்களுக்கு, அப்புறம் இந்த படத்துக்குள்ளே நான் வர்றதுக்கு மெயின் காரணமான அந்த தர்மா, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மாஸ்டர் மகேந்திரன், அவர் ஒரு ஹீரோ மாதிரியே பழக மாட்டார், ரொம்ப ஒரு அற்புதமான நண்பர் மாதிரி பழகுவார். அவர் மாஸ்டராக அறிமுகமானார், ஆனால் இன்றைக்கி மாஸ்டர் ஆஃப் ஆர்ட்ஸ் மாதிரி ஒரு வளர்ந்து நிற்கிறாரு. ஸோ அவர் இன்றைக்கி ஒரு மாஸ்டர் மகேந்திரனுக்கு வேறு அர்த்தம் ஆயிடுச்சு இப்போது. So is master of arts Mahendran. ரொம்ப நன்றி. எப்பவும் போல் பத்திரிகை மீடியா நண்பர்கள் வந்து படத்தை நல்லா எழுதுங்க. நாங்கள் எல்லாரும் நானும் வளர்வதற்கு உங்கள் ஒத்துழைப்பை வேண்டிக்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம டீமுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டு, ஏன்னா நான் 2 இயர்ஸாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. Finally Amigo Garage is getting released. நான் வீரனுக்கு எல்லாம் முன்னே பண்ணியிருக்கிற படம் தான். ஸோ இப்போ தான் ரிலீஸ் ஆக போகுது. ரொம்ப சந்தோஷம் அதுக்கு. எனக்கு ஃபஸ்ட்டு மூவியில் ஜாயின் பண்ணும்போது தமிழ் அவ்வளோ தெரியாது. இப்போது ஓரளவுக்கு மேலே நல்லா பேச ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். So Prashanth sir, Mahi, the whole cast and க்ரூக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் தியேட்டரில் போய் படம் பாருங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.
எந்த ஸ்டேஜ்லையுமே எனக்கு வாய்ப்பே கிடைச்சதில்ல. சதீஷ்னா.
வாங்க. என்னுடைய எல்லா படங்களும் சதீஷ்னா தான் எனக்கு பிஆர்ஓ பண்ணிக்கிட்டே இருக்காரு. எனக்கு தெரியாது உங்கள் எத்தனை பேரை வந்துட்டு அவர் எப்படி பார்த்துக்கிறாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னுடைய நிறைய படங்களுக்கு நான் ரொம்ப கம்மி பேமெண்ட் தான் நான் கொடுப்பேன். ஆனால் ப்ரெஸ்ஸை கூப்பிடுங்கன்னு சொல்லுவேன், உடனே கூப்பிடுவார். நீங்களும் எப்படி எனக்காக வந்துக்கிட்டே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. என்னால் என்ன உங்களுக்கு பண்ண முடியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சினிமாவில் நான் ஒரு இடத்துக்கு வரும்போது ஏன் சினிமாவில் இருக்கிறவங்களை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். அன்றைக்கி நான் அவங்கள பார்த்துக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கும் மீடியா, அப்புறம் மேடையில் உட்காந்துருக்கோம் ஆல் டெக்னீஷியன் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் என்னோடய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அமிகோ கேரேஜ் பற்றி சொல்லணுன்னா நிறைய சொல்லணும், எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே டைம் காலைல 6 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். நான் சீக்கிரமாக முடிச்சுக்கிறேன், சரிங்களா? அமிகோ கேரேஜ் பார்த்தீங்க, ட்ரைலர் பார்த்தீங்க, ப்ளஸ் சாங்ஸ் எல்லாமே பார்த்துருங்க. ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஆக்ஷன்லாம் எவ்வளோ லைவாக பண்ணோமோ அவ்வளோ லைவாக பண்ணியிருக்கோம். அவ்வளோ லைவாக பண்ணி கொடுத்துருக்காரு ஹீரோ. நாங்கள் சொன்னதை கேட்டு மகி ஹீரோ அவரை பற்றி சொல்லணுன்னா சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ இருக்குது. என்ன சொல்கிறதுனே வரல எனக்கு, அந்தளவுக்கு நிறைய விஷயம் இருக்குது. என்ன சொன்னாலும் முடியாது அப்படின்னு சொல்லாமல் நான் பண்ணுவேன் அப்படின்ற எவ்வளோ ரிஸ்க்கான ஷாட்ஸாக இருந்தாலும் அவ்வளோ லைவாக எங்களுக்கு பண்ணி கொடுத்ததுக்கு thank you sir. அப்புறம் வந்து பிரசாந்த் டைரக்டரை பற்றி சொல்லணுன்னா நான் சொல்லலான்னு பார்த்தேன், அது வந்து பாலா சார் சொல்லிட்டாரு. பிரசாந்த் வந்து எனக்கும் ஒரு நல்ல தம்பி கிடைச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனை பார்க்கும்போதெல்லாம் ஃபீல் பண்ணிட்டே இருப்பேன். ஏன்னா அந்தளவுக்கு ஜாயின் பண்ணும்போது நார்மலாக தான் இருந்தோம். ஆனால் போக போக பயங்கர ஒரு பாண்டிங் எங்களுக்குள்ள, பயங்கரமான ஒரு நட்பு உருவாயிடுச்சு எங்களுக்கு. அப்பா சொன்னார், கிச்சன் வரைக்கும்லாம் போயிட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு. நிஜமாக அவங்க வீட்டில் சமைச்செல்லாம் சாப்பிட்ருக்கோம் நாங்கள், அந்தளவுக்குலாம் ஃபன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வீட்டில் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணி வீட்டில் எவ்வளோ நாள் இருந்தான்னு தெரியாது, பாதி நாள் அமிகோ கேரேஜ்லேயே தான் வாழ்ந்தாங்க இந்த டோட்டல் டீமு. எனக்கு அது மட்டும் நல்லா தெரியும். நானும் அதை நடுவில் போயிட்டு போயிட்டு வந்துடுவேன். ஓகே, நான் இதோட முடிச்சுக்கிறேன், ரொம்ப வரல. படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எல்லா தேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
மாலை நேரத்தில் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அமிகோ கேரேஜ் இந்த படத்தினுடைய இயக்குனர் என்னுடைய மகன். அமிகோ கேரேஜ்னும் போது முதல் கேட்டேன், அமிகோன்னு என்னப்பா? எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, என்ன அதுக்கு அர்த்தம்? அமிகோ அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ்பா, நண்பர்கள் அப்படின்ற வார்த்தை. என்ன நான் ஒருத்தர் சொல்லும்போது அது விளக்கம் சொல்லணுமே. ஏன்னா சார் உங்கள் பையன் அமிகோ கேரேஜ் படம் எடுத்திருக்கா, என்ன சார் அர்த்தம்னு கேட்கும்போது, ஏன்னா ஒரு டீச்சராக இருந்தவன், நான் ஆசிரியர் இருந்ததுனால அந்த விளக்கத்தை கேட்டு நம்ம சொல்லணுன்றதுனால. அதே போல் இந்த படத்தினால பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் என்னுடைய கதாநாயகன் மகேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த படத்தில் ஒரு கதாநாயகன் தான் அறிமுகம் ஆனார். ஆனால் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் ஆகிட்டார். இந்த படம் முடியறதுக்குள்ள எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் ஆகிட்டார். அதாவது எங்கள் வீட்டில் வந்து உரிமையாக சமையலறையில் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு உரிமையாக எடுத்து வந்துட்டார். அதே மாதிரி ஜிஎம் அவர், அடுத்தது நம்ம முரளி, இந்த படத்தில் நடித்த இல்லை, அதாவது ஒவ்வொருத்தரை சொல்லணும்னா கூட இந்த விஜய் சோலைமுத்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இந்த படத்தின் மூலமாக வந்து ஒரு நடிகர்களாக ஒரு கலைஞர்களாக அறிமுகம் ஆன பிறகு கூட என்னுடைய குடும்பத்தினுடைய உறுப்பினர் ஆகிட்டாங்க எல்லாரும். இன்றைக்கி மை வந்ததுமே உடனே அங்கிள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு. அதாவது இந்த திரைப்படத்தின் மூலமாக எனக்கு நல்ல உறவுகள் கிடச்சிருக்காங்க. அதுதான் ரொம்ப உண்மையிலே. அதே மாதிரி இந்த திரைப்படம் ஒரு திரைப்படம் இருக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குன்றது எங்கள் பையன் இந்த படத்தை எடுக்கும்போது தான் நான் அந்த அனுபவத்தை உணர்ந்தேன். ஒரு திரைப்படம் எடுப்பது எவ்வளோ கடினம், எத்தனை பேருடைய உழைப்பு அதில் இருக்குது என்ற ஒரு உண்மையான யதார்த்தத்தை இந்த படத்தின் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன். மேடம் வந்து தொகுப்பாளி அவங்க சொல்லிட்டாங்க, இந்த படம் வந்து எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. பாடல்கள் அவ்வளோ அருமையாக வந்து நம்ம பாலமுரளி அவர்கள் வந்து இசையமைச்சிருக்காரு. அதே மாதிரி ஸ்டண்ட் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் அருமையாக எல்லாம் எது சொல்கிறதுன்னு தெரியல, எல்லாமே வந்து பிடித்தமாக இருக்குது. இந்த ஊடக நண்பர்கள், பத்திரிகை துறைகள் அனைவரும் வந்து என்னுடைய மகனுடைய முதல் படத்திற்கு உங்களுடைய ஆதரவை கொடுக்கணும். வளர்ச்சி வந்து மென்மேலும் அவன் வளர்ந்து இந்த திரையுலகத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அது ஹீரோயின் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அமிகோ கேரேஜ் இந்த டைட்டில், இந்த படம் நாங்கள் கமிட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்மளை ரொம்பவே கனெக்ட் பண்ணி ரொம்ப அட்ராக்ட் பண்ண ஒரு டைட்டில். இப்போ அதோட விளைவு எப்படின்னா எங்களோட தேட்ரிக்கல் ரிலீஸ்க்கான அப்ரோச்சில் அது தெரியுது. கடந்த 2 நாட்களாக இந்த படத்தோடைய போஸ்டர்ஸ் அண்ட் ட்ரெய்லர் இந்த விஷயங்களை வச்சு நாங்கள் மூவ் பண்ணும்போது தேட்டர் சைடில் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க. ஸோ இது எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் எங்களோட கம்பெனி ஆக்ஷன் ரியாக்ஷன் நிறுவனம் மூலமாக சின்ன சின்ன படங்களை நாங்கள் திரையரங்குகளில் கொண்டு வந்துட்டுருக்கோம். இப்போது அமிகோ கேரேஜ் மாதிரி ஒரு அடுத்த கட்டத்தில் ஒரு தரமான டெக்னிக்கலி வெரி குடான ஒரு படம் எங்களுக்கு கிடச்சிருக்கிறது எங்களுக்கு வெரி ஹாப்பி. ரொம்ப நல்ல டெக்னிக்கல் டீம். ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவோட வெற்றி பெற்று கொண்டிருக்கும் தயாரிப்பாளர்களோட ஒரு கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அவங்க சொன்ன விஷயம், இப்போது இந்த லேட்டஸ்ட்டாக இந்த ட்ரெண்ட் எப்படி போயிட்டுருக்குது, ஃபுட்ஃபால் கம்மியாக இருக்குது அப்படின்றத தாண்டி எப்படி இருந்தால் அடுத்த லெவலில் சர்வே பண்ண முடியும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கிலேருந்து ஒரு ப்ரோமோ கட்லேருந்து எப்படி நம்ம கனெக்ட் பண்ணி முதல்ல காமன் ஆடியன்ஸுக்கு முன்னாடி நம்ம திரைத்துறை சம்மந்தப்பட்டவங்க, அந்த வணிக ரீதியாக இருக்கிறவங்களை அட்ராக்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்க அதை ரிசீவ் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எல்லாத்தையுமே நம்மளுடைய அமிகோ கேரேஜ் நிறைவு செஞ்சுருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அதோட ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும், தென் நேற்று வெளியான அந்த ட்ரெய்லராக இருக்கட்டும், எல்லாமே படத்துக்குள்ள ஒரு கதை சொல்லும் இந்த மெத்தோட வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டஃப்புள்ள ஒரு கண்டென்ட் அப்படின்ற நம்பிக்கையை கொடுத்துருக்கு. இந்த படத்தை நாங்கள் வெளியிடுறதுல பெருமையாக ஃபீல் பண்ணுறோம். இந்த டீம் பற்றி சொல்லணுன்னா நிறைய பேர் இருக்காங்க, நிறைய talented established technician and artist இருக்காங்க. மகேந்திரன் ஒரு 10 வருடங்களுக்கு மேலாக ஒரு அன்பு சகோதரர், முதல் மாதிரி அவரோட படத்தில் ஒரு விநியோகம் செய்கிறதுக்கு ஒரு வணிக ரீதியான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. தென் நாயகி, இந்த நாயகியை வந்து நாம் இதுக்கு முன்னாடி வீரன் படத்தில் பார்த்துருப்போம். அவங்க செலக்டிவாக படங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக அந்த ப்ரொமோஷன்ஸ்க்கெலாம் நீங்கள் அதர் ஸ்டேட்லேருந்து வந்திருக்காங்க. அதெல்லாம் ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நிறைய டைமில் சூழ்நிலை காரணமாக வளர்ந்து வரக்கூடிய ஆக்டர்ஸ்க்கு வந்து ப்ரொமோஷனில் கலந்துக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஏன்னா பெரிய ஹீரோஸ் பெரிய ஹீரோயின்ஸ்க்கு வந்து நிறைய டைம் பிளான் பண்ண முடியும், இவங்களால் அங்கேருந்து வர முடியாது. மகேந்திரனும் அதே மாதிரி வேறு ஒரு ஷூட்டை பிளான் பண்ணிட்டு கரெக்டாக வந்திருக்காரு. இந்த மாதிரி இந்த வீக் ஃபுல்லாகவே எங்களோட ப்ரொமோஷனில் கூட இருந்தாங்க. இப்படி நல்ல சப்போர்ட்டிவான ஆர்டிஸ்ட் கிடச்சிருக்கிறது இந்த படத்துக்கு பெரிய பலம். நல்ல technical team, music director, editor, everything, நிறைய எல்லாருமே ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஆளுங்க. ஸோ இது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரம். இந்த படம் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது தேட்டரில். விரைவில் அடுத்த கட்ட பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமாகவும் உங்களை என்டர்டெயின் பண்ணும். இந்த வாய்ப்பை கொடுத்த தயாரிப்பாளருக்கு நன்றி. இதை எனக்கு பரிந்துரைத்த நண்பர் ரொசாரி அவர்களுக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி. மீடியா தொடர்ந்து உங்களோட ஆதரவை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you.
Hi, வணக்கம் எல்லாத்துக்கும் வணக்கம். அண்ட் I generally நான் சும்மா அவன் கூட ஃப்ரெண்டாக தான் நான் வந்தேன். இங்கே ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப அழகாக நான் பார்க்குறேன். நோக்கியா வந்து கனெக்டிங் பீப்புள்னு சொல்லுவாங்க இந்த டேக்லைனு. இந்த படத்துக்கு கனெக்டிங் பீப்புளாக மகி இருந்திருக்காப்புல. So it's very nice. எந்த எந்த பெரிய ஆக்டர்ஸ் ஆகட்டும், எல்லா நடிகர்களும் இதை பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியாது. நமக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைக்குது. அந்த வாய்ப்பை வந்து நம்ம எப்படி பண்ணணும், இது பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்றது மட்டும் தான் நிறைய பேர் நினைப்பாங்க. அந்த வாய்ப்பில் அங்கே பார்த்து அவனுக்கு கண்ணுக்கு தெரிகிற அத்தனை இதுக்கும் தன்னோட நண்பர்களை வந்து அவர் ரெஃபர் பண்ணியிருக்காரு. அதுக்கு we have to give a big round of applause. இந்த சின்ன வயசில் இவ்வளோ பண்ணுறப்போ போக போக நிறைய விஷயங்கள் பண்ணுவாருன்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ மகி பற்றி சொல்கிறத விட இங்கே ப்ரொடியூசர் அப்பா சூப்பர்ப்பா, நீங்கள் வேறு லெவல், வேறு லெவல். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி அப்பா இருப்பாங்கன்னு தெரியாது. எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது. எங்கள் அப்பா இல்லை, இருந்திருந்தால் கண்டிப்பாக அது பண்ணியிருப்பார். உங்களை அப்பாவை பார்க்குறேன். எல்லாருமே தம்பி அப்பான்னு தான் சொல்லியிருக்காங்க. தசரதி நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய பேசியிருக்கோம். மச்சான் ஏதோ ஒன்று பண்ணணும்டா, சூப்பராக பண்ணணும், நிற்கணும்டா, உடம்பு பக்காவாக பார்த்துக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ஃபிட்னஸ்லேயும் சரி மோட்டிவேட்டடாகவும் ரொம்ப இதாக இருப்பான். துணிவு படத்தில் அவனை பார்த்தோன்னே ஒரு டைலாக் கூட பேசல, ஆனால் படம் ஃபுல்லாக அந்த ப்ரெசன்ஸில் இருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் இந்த படத்தில் சூப்பராக இருக்கு மச்சி. And thank you Balamurali sir, வணக்கம். உங்களை இப்போ தான் பார்க்குறேன். இந்த படத்தில் என்னன்னு தெரில, உங்கள் டீமில் வந்து நிறைய முரளிஸ் இருக்காங்க. நானும் இப்போ சேர்ந்துருக்கேன்னு நினைக்கிறேன் ஒரு முரளி.
முரளின்ற பேருக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து புல்லாங்குழல்னு சொல்லுவாங்க. புல்லாங்குழல் வந்து அது வாசிக்கிறப்போ அதுலேருந்து வர்ற இசை வந்துட்டு மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே நிறைய முரளி சேர்ந்து கண்டிப்பாக அமிகோ கேரேஜ் படத்தை உங்களுக்குலாம் ட்ரீட்டாக கொடுப்பாங்கன்றதை நான் நம்புகிறேன். Thank you so much for the opportunity and let's bring lot of positivity. நிறைய பாசிட்டிவிட்டி நம்ம ஷேர் பண்ணுவோம். அது ஒன்று தான் நம்ம கையில் இருக்குது. எப்போ எது வரும்னு நமக்கு தெரியாது. அதனால் லவ் பண்ணுவோம், லவ் பண்ணுவோம். Love you so much. Thank you. Don master, sorry, நாங்கள் ஒரு படம் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். மாஸ்டர் வந்து ரொம்ப குழந்த மாதிரி. ஆக்சுவலி அவருக்கு வந்து ஒரு மேக்கிங் ஷாட் கூட கிடையாது. நான் படத்தில் வந்து ஃபுல் மேக்கிங் ஷாட் நான் தான் எடுத்து கொடுத்துருக்கேன் மாஸ்டர். நிறங்கள் மூன்றுன்னு ஒரு படம் வரப்போகுது. மாஸ்டர் வந்து நிறைய மாஸ்டர்ஸ் எனக்கு தெரியல, ரியல் ஃபைட் எடுக்கிறதுல சூப்பர். நானாக பார்த்துருக்கேன். அதர்வா வச்சு ஒரு 1 மினிட் ஷாட் ஒன்று பண்ணியிருக்காரு. அந்த இதில் எங்கேயுமே வந்துட்டு ஒரு ரோப்போ எந்த சீனுமே கிடையாது. ஆனால் கேமரா மட்டும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து தேர்ட் ஃப்ளோருக்கு போகும். சூப்பர் மாஸ்டர், இந்த படத்தில் நீங்கள் மேஜிக் பண்ணியிருக்கீங்க நம்புறேன். Thank you, thank you so much.